எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். இந்த பதிவில் முக்கியமாக ராகுவினுடைய பெயர்ச்சி, ராகு எப்படி உங்களுக்கு அற்புதத்தை தருவார், அதை எப்படி பயன்படுத்தலாம் என்று யாரும் சொல்லாத ரகசியம் என்ற தலைப்பிலே இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். எனது அன்பு துலாம் ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு பயனுள்ளது என்று கருதினால் ஒரு லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எனது அன்பு துலாம் ராசி நேயர்களே, கடந்த அக்டோபர் 2023 முதல் ராகு பகவான் 6ஆம் வீட்டிலே அமர்ந்து உங்களுக்கு அற்புதமாக இது விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய நிலை. அது குரு இருக்கக்கூடிய நிலை, குருவினுடைய வீடு. ராகுவிற்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய நிலை என்பது குருவினுடைய வீடு மீனராசி. அங்கு சனி பகவானினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே ராகு பயணம். சனி பகவான் என்பவர் உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி. உங்களுடைய சுகங்கள், உங்களுடைய காதல், குழந்தைகள், பூர்வ புண்ணிய பலன்களினுடைய பலன்களை எப்படி நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்கள் இந்த வாழ்க்கையில் என்பதை பற்றி, அது மட்டுமல்ல வாழ்க்கையினுடைய சுகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் முதலிலே தாய் தரக்கூடிய அந்த அரவணைப்பு என்ற அற்புத சுகம், தாயினால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், பண்பு, பாசம், அது மட்டுமல்ல வீடு, வாகனங்கள், படிப்பு, கல்வி என்றாலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு கல்வி, ஒரு அளவிற்கு கல்வி என்ற அந்த நிலையிலும் கூட இந்த சனி பகவான் 4, 5 என்ற முக்கிய நிலைகளில இருந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்யக்கூடிய அந்த சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதி. சனி பகவான் இப்போது 5ஆம் நிலை, அந்த 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று வக்கரம் பெற்று 4, 5 ஆகிய இந்த இரண்டு நிலைகளுக்கான பலனை தரக்கூடிய நிலையில் ஜூலை 8, 2024 முதல் சற்றேறக்குறைய 8 மாதங்களுக்கு 16 மார்ச் 2025 வரை ராகு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்து பயணம் என்பது மிக அற்புதம். இப்போது உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்களை உங்களுக்கான வருமானம் தரக்கூடிய நிலைகளாக மாற்றி அதை நீண்ட நெடுங்காலத்திற்கு இருக்கக்கூடிய சொத்தாக மாற்றக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். ஆனால் உடனடியாக இது ஏற்பட்டு விடுமா என்றால் அப்படி அல்ல. மெதுமெதுவாக ஒரு 8 மாத காலத்திலே கட்டமைக்க வேண்டும். கடன் இருந்தால் அதை அடைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கும்போது சில தடை தாமதம் வரும். வீடு இருந்தாலும் கூட சொந்தமாக அதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஆரம்ப கட்டத்திலே ஏதேனும் மனம் விட்டு பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது சில முரண்பாடுகள் ஏற்படும். அதை மனம் விட்டு பேசி தீர்த்து கொள்ள வேண்டும்.
நோய் எது இருந்தாலும் அந்த நோய்க்கான முயற்சிகளின் மூலமாக மெது மெதுவாக ஒரு அற்புத வெற்றி, அதாவது நோயிலே வெற்றி என்றால் என்ன, அந்த நோய் குணமாகி உங்களுக்கு ஒரு சுபம், ஒரு சுக தரக்கூடிய, சுபமான ஒரு சுகம் தரக்கூடிய அற்புதத்தை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில்தான் சனி பகவான் உச்ச பலனை தருவார். ஆகையினால் இப்போது அவர் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று இருக்கக்கூடிய நிலையில பஞ்சமஸ்தானத்திற்கான பலன்களை அற்புதமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவிற்கு, மிக ஒரு உச்சம் தொடக்கூடிய அளவிற்கு தருவார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் சற்று கூடுதலான உழைப்பு, முதலிலே சற்று தடை தாமதங்களை சந்திக்க வேண்டியிருந்தாலும் கூட இந்த 8 மாத காலங்களிலே ஒரு அற்புதமான நிலையை கட்டமைத்து தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை வரத்தை தரக்கூடிய அமைப்பு. தடை தாமதம் எதாக இருந்தாலும் கூட எதனால் அதை நமக்கு அந்த வரம் இல்லை என்று யோசித்து அதற்கான ஒரு தீர்வை மாற்றி யோசித்து செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். ராகு 6ஆம் இடத்திலே உங்களுக்கு கடன் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் மிகப்பெரிய கடனை தந்து மிகப்பெரிய தொழில் வளம், கடன் வாங்கி சும்மா வீட்டிலே வைக்கப் போவதில்லை, அல்லது கடனை வாங்கி ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இவையெல்லாம் அற்புதமாக இருக்கும். இது உங்களுடைய வரைமுறைக்குள், உங்களுடைய டெபனிஷனுக்குள் இருக்க வேண்டும். அதாவது உங்களால் திரும்பி செலுத்த முடியும் என்ற ஒரு வரையறையை நீங்கள் வகுக்க வேண்டும். அதேபோல் தொழிலிலே எந்த அளவிற்கு லாபம் வருமோ அந்த லாபத்திலிருந்து ஒரு 10% மேல் வட்டி தரக்கூடாது என்று ஏதோ ஒரு டெபினிஷன் உங்களுக்குள் ஒரு வரையறையை வைத்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். பிள்ளைகளுக்காக சற்று கூடுதல் உழைப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகளாக இது இருக்கிறது. காதல், காதல் என்றால் திருமணம் என்ற உறவை சார்ந்த காதலாக இருந்தால் நிச்சயமாக அந்த திருமண உறவிலே அந்த காதல் முடிந்து குழந்தை வரத்தையும் அற்புதமாக தந்தரக்கூடிய கிரக நிலைகளாக இந்த கிரக நிலைகள் அமையும். அதே போல் நோய் இருந்தால் தீரும் என்று முதலிலேயே சொன்னேன். எதிர்ப்பு, எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள் அழிவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலையை தானாகவே ஏற்படுத்தி தரும். பல நிலைகள் இருக்கிறது. எதிரியை நீங்கள் சென்று அழித்தால் அது சிக்கல், சட்ட சிக்கல் எல்லாம் வரும். ஆனால் எதிரி ஏதோ ஒரு காரணங்களால் உங்களுடைய தவ வலிமை அல்லது இறை பக்தி, ஆன்மீக சிந்தனை மூலமாக எதிரியினுடைய அந்த எதிர்நிலை அழியும் அல்லது எதிரியே காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை, எதிரி உங்கள் திசை பக்கம் கூட வராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மெதுமெதுவாக இது கட்டமைத்து ஏற்படுத்தி தரும். அப்படி ஒரு அற்புத விபரீத ராஜயோகத்தை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லும் போது தரும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு அற்புதத்தை பெற வேண்டும் என்று எதில் நினைக்கிறீர்களோ, ஒரு பண விஷயமாக இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் அதில் எடுக்கக்கூடிய தீவிர முயற்சிகள், இந்த அகிர் புத்தன்யா என்ற தேவதையினால் ஆளக்கூடிய உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே ராகு செல்லும் போது ஆரம்பத்தில் ஏதோ ஒரு கடனுக்காக நீங்கள் கடன் விண்ணப்பித்திருக்கிறீர்கள் என்றால் அதற்காக பல நிலைகளை அலைய வேண்டியது இருக்கும்.
பணம் கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் அது வாங்குவதற்கு கூட சற்று கூடுதல் சிரமம் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் சற்று out of the box thinking, மாற்றி யோசனை, ஒரு மாற்று யோசனை, ஒரு புதிய ஐடியாவை பயன்படுத்தி, புதிய நுட்பத்தை பயன்படுத்தி, அந்த நுட்பம் என்பது சாத்வீகமாக இருக்க வேண்டும், சட்டத்திற்கு உட்பட்டு இருக்க வேண்டும், அடுத்தவர்களை கெடுக்காத ஒரு யோசனையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி, யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு வெற்றியை தரும். துலாம் ராசியிலே பல லட்சம் பல கோடி பேர் இருப்பீர்கள். ஆனால் சிலர் மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கு காரணம் என்னவென்றால், இது போன்ற நேரங்களிலே இரண்டு நிலைகளை தரும் இந்த ராகு மிகப்பெரிய உயரத்திற்கும் அழைத்து செல்லும். அதே சமயத்திலே அந்த உயரத்துக்கு அழைத்து செல்லும் போது அந்த இடத்திலே தங்குவதற்கான வேலைகளை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். சாதாரண நிலையிலே ஒரு காற்றடித்தால் மிகப்பெரிய உயரத்திற்கு சென்று விடக்கூடிய சில பொருள் இருக்கும். அப்படி உங்களை மிகப்பெரிய உயரத்திற்கு, கோபுரத்தின் உச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பை பொருளாதார நிலையிலே, எதிரிகள் இல்லாத ஒரு நிலையிலே, வாழும் வரை வாழ்க்கையிலே உடல் நலத்தை தரக்கூடிய பொருள் பொதிந்த வாழ்க்கையோடு, செழிப்பான வாழ்க்கையோடு உடல் நலத்தை தரக்கூடிய கட்டமைப்புகளுக்காக நீங்கள் இப்போது முயற்சி, உழைப்பை போடும்போது, உங்களுடைய உழைப்பு இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அற்புதத்தை இது தரும், நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு. அதே போல் திருமணம், உங்களுடைய குழந்தைகள், மகன் மகளுடைய திருமணத்தை நடத்தி முடிக்கக்கூடிய அமைப்பு. தடைப்பட்ட கல்வியாக இருந்தால் அது மீண்டும் கிடைக்கும். பெற்றோருடைய சொல்லுக்கு மதிப்பளித்து இருக்கக்கூடிய நிலையிலே துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய உயர்வு மாணவர்களாக இருந்தால் கிடைக்கும். தந்தையுடன் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் ஏதேனும் இருந்தால் நீங்கி, பாக பிரிவினை போன்ற பிரிவினைகள் மூலமாக உங்களுக்கு சொத்து பிரிவினை மூலமாக சொத்து வந்து சேர வேண்டும் என்றால் அது எளிதிலே வந்து கிடைக்கக்கூடிய அற்புதம் உங்களுக்கு நிகழும். இதிலே தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட சற்று மாற்று யோசனை மூலமாக மிகப்பெரிய வெற்றி என்பதற்கும் குழந்தை பாக்கியம் உண்டு. அலைச்சல் செலவுகள் உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலமாக ஏற்படும். இருந்தாலும் கூட வீடு, மாடு, மனை, மண் சேரும். அதோடு கூட அற்புதங்கள் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏதேனும் மாயை உங்களை, அதாவது இதுதான் சரி என்ற தவறான கண்ணோட்டத்திலே உங்களுக்கே அறியாமல் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் அந்த மாயை புரிந்து அதிலிருந்து விடுபட்டு சரியான ஒரு அடித்தளத்திலே வருங்கால மீதமுள்ள வருங்கால வாழ்க்கைக்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வேலை, நல்ல அரசு வேலை வேண்டுமானாலும் அரசு வேலையில சென்று அமர்வதற்கான முயற்சி, இவையெல்லாம் வெற்றியை தந்து மிகப்பெரிய ஒரு சிம்மாசனத்திலே அமர வைக்கக்கூடிய பொருளாதாரம், உடல் நலம், எதிரிலில்லா நிலை, இப்படி ஒரு அற்புதத்தை கட்டமைத்து தரக்கூடிய அற்புதத்தை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய ராகு பகவான் தருவார். இதை இந்த 8 மாத காலத்திலே மெதுமெதுவாக கட்டமைத்தால் ஒரு கோபுரத்தின் உச்சியில் நின்றால் எப்படி உங்களுடைய புகழ் வெளிச்சம் எல்லோருக்கும் தெரியுமோ அந்த அளவிற்கு வெற்றியும். அது மட்டுமல்ல, உங்களை நம்பி வந்தவர்களை கைவிடாத நேசக்கரமும் பாசத்தையும் அள்ளி வீசக்கூடிய அற்புத துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய சொன்ன சொல் நிலைக்கக்கூடிய, சொன்ன சொல் வெற்றியாகக்கூடிய அற்புதத்தை இந்த ராகு பகவான் தந்து, இவையெல்லாம் ஒரு மன்னன் தான் செய்ய முடியும். மன்னனிடம்தான் சிம்மாசனம் இருக்கும். அப்படி ஒரு சிம்மாசனம் பெற்றிருப்பது போன்ற இந்த சிம்மாசனத்தையே தரக்கூடிய, உங்களுடைய நிலையிலே ஒரு சிம்மாசனத்தை தரக்கூடிய ராகு உத்தரட்டாதியில் ராகு மிக அற்புத பலன்களை தருவார். தடை தாமதம் இருக்கும், சற்று மாற்றி யோசித்து பொறுமையோடு விடாமுயற்சியோடு உங்களுடைய பொருளாதாரம், உடல் நலம் மற்றும் எதிரிகள் இல்லா நிலைக்கு உயர்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. எனது அன்பு நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசியில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நிச்சயமாக மன உளைச்சலிலிருந்து வெளிவந்து, வீண் கவலைகளிலிருந்து வெளிவந்து வெற்றிக்கான வழியை இது நிச்சயமாக தரும். நன்றி.